நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறக்க சொல்லவே அந்த கர்மாவை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்துக்கு தான் சார் பிறக்கிறோம். இந்த உலகத்தில் பிறக்கும் ஒரு ஒரு மனிதனும் கர்மாவை கழிப்பதற்காகவே தான் பிறப்பு. அப்போ இந்த ஒரு ஒரு மனிதனுக்கும் அந்த கர்மா எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன பிறவில் செய்த நல்ல செயல்கள் கெட்ட செயல்கள் மூலமாக இந்த பிறவியில் அவர்கள் ஜாதக கட்டத்தில் நிர்ணயிக்கப்படுகிறது. அவர்கள் கட்டத்தில் என்ன இருக்கிறதோ அப்படிதான் வாழ்க்கை அமையுது சார். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் அமையும். அப்போ ஒரு ஜாதகன் நல்ல ஜாதகனாக்கா எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்பொழுது அவர்கள் வந்து மிகப்பெரிய செல்வந்த தரவரிசையில் இடம்பெறுவார்கள் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க. ஒரு ஜாதகன் எடுத்துட்டாவே லக்னாதிபதி நன்றாக இருக்கணும் சார். லக்னமும் நன்றாக இருக்கணும். லக்னமும் நன்ற நல்ல ஒரு சாரம் பெற்று லக்னாதிபதி நல்ல அமைப்புகளில் ஆறு எட்டு பன்னெண்டு இரண்டாம் இடங்களில் மறையாமல் இருக்கணும், பலம் பெற்று இருக்கணும் சார். லக்னத்திற்கும் லக்னாதிபதிக்கும் குரு பார்வை இருந்ததுன்னு மிகப்பெரிய யோகம், முதல் தரமான யோகத்துக்கு சொந்தக்காரன் இவர்கள் தான். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு ஒரு சில ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யோகங்கள் மண்டி கிடக்கும் சார் அவர்களுக்கு. ஆனால் அவருடைய ஆயுசு பார்த்தீங்கன்னா அல்ப ஆயுசுல அவர்கள் வந்து இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நிலைமைக்கு ஆட்படுவாங்க. அப்போ அந்த அடுத்து லக்னாதிபதி நன்றாக இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த எட்டாம் வீட்டதிபதி நன்றாக இருக்க வேண்டும். எட்டுன்றது தான் ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானம். எட்டாம் வீடும் நல்லா இருக்கணும், ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய கர்மக்காரகனான சனி பகவானும் நல்ல நிலைகளில் இருக்கணும் சார். இந்த நிலைப்பாடு கரெக்டாக இருந்தது என்றால் அவர்களுக்கு யோகம் வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு உச்சமான பலனை நிச்சயம் கொடுக்கும் சார். ஆயுசு இருந்தால் தானே யோகத்தை அனுபவிக்க முடியும். அதனால தான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதியும் ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் நன்றாக இருக்க வேண்டும் சார். இப்படி இருப்பது மட்டுமல்ல, ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு தசை வந்து கெடுத்து குட்டிச்சவரம் ஆக்கும். ஒரு சிலர் வந்து கோபுர உச்சியில் உட்கார வச்சு அழகு பார்க்கும் சார். அப்போ ஒரு குரு அணியை சேர்ந்தவர்களாக நீங்கள் இருந்து அந்த குரு உங்கள் ஜாதக கட்டத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நல்ல நிலைப்பாடுகளில் இருந்து அந்த குரு தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய உன்னதமான மிகப்பெரிய செல்வந்தத்தை செல்வத்தை அள்ளி கொடுக்கும் சார். குருனாவே செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் குரு. குருனாவே பெரும் தனத்திற்கு சொந்தக்காரன். அந்த குரு தசை குரு அணியை சேர்ந்தவர்களுக்கு ஆட்சியாக உச்சமாகவோ அந்த ஜாதகத்தில் அமர்வு பெற்று அந்த தசா காலங்களில் மிகப்பெரிய ஏற்ற மாற்றம் நிச்சயம் கொடுக்காம விடாது சார். அது மட்டுமல்ல, ஒரு ஜாதகத்தில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பல வழிகளில் வருமானங்கள் கொட்டி வரும், அவங்களுக்கு கொட்டி கொடுக்கும். அந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதக கட்டத்தில் குருவிற்கு இரண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா ஒரு பிஸ்னஸ் மூலமாக இவருக்கு வந்து பணத்தை கொடுக்கும். ரெண்டு மூணு கிரகங்கள் இருந்ததுன்னா பல வழிகளில் இவர்களுக்கு வருமானத்தை கொட்டும் சார். இது வந்து ஆண் ஜாதகத்திற்கு குருக்கு குருவிற்கு இரண்டாம் இடத்தில் கிரகங்களை பொறுத்து ஒரு தொழில் செய்வாரா, ரெண்டு ரெண்டு மூணு வருமானங்கள் வருமா அப்படின்றத சொல்லிடலாம். இதே லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கணும். சுக்கிரனுக்கு இரண்டாம் இடத்தில் நல்ல கிரகங்கள் அமர்வு பெற்று ஒரு கிரகம் இருந்தால் ஒரு தொழில் செய்து மிகப்பெரிய ஏற்றத்தை அடைவார். இரண்டு மூணு கிரகங்கள் இருந்தால் பல வழிகளில் வருமானத்தை பெறக்கூடிய உன்னதமான ஜாதக அமைப்புன்னு சொல்லிடலாம். அதற்கடுத்து இந்த குரு அணியை சேர்ந்தவர்களுக்கு குரு தசை வந்துன்னா மிகப்பெரிய யோகம் கொட்டி கொடுக்கும். அதே மாதிரி ஒரு ராகு தசை வந்தாலும் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கொடுத்துரும் சார். ராகுன்னாவே பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய உச்சமான கிரகம். ராகு தசை வருதான்னு பாருங்க. ராகு தசை மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் இருக்கணும். அது லக்னத்திற்கு நன்றாக அமர்வு பெற்று அது மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களாக இருந்து அந்த ராகுவிற்கு நட்பு வீடா இருக்கணும். உட்கார்ந்திருக்கக்கூடிய இடங்கள் நட்பு வீடா இருந்து அதற்கு ராகுக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் ராகுக்கு மறையாம லக்னத்திற்கும் மறையாம ராசிக்கும் மறையாமல் அந்த வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் ஒன்றுக்கொன்று மறையாமல் இருந்தால் இதுதான் சார் முதல் தரமான யோகத்துக்கு சொந்தக்காரன் இந்த ராகு தசை. இப்படிப்பட்ட அமைப்புகளில் ராகு தசை வரணும். இப்படிப்பட்ட அமைப்புகளில் ராகு தசை வந்ததுன்னா கூட உங்களுக்கு, ஆனால் லக்னாதிபதி நன்றாக இருக்கணும் சார். கை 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 நல்லா இருந்தால் தானே யோகத்தையே வாங்க முடியும். கைகள் நன்றாக இருக்கணும். லக்னன்னாவே கைகள் மாதிரி அந்த கைகளை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும். அப்போ அந்த லக்னாதிபதி நன்றாக இருந்து இந்த ராகு தசை வருங்காலில் நான் சொல்லும் இந்த விதிப்படி அமர்வு பெற்று ராகு தசை வந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார். ஒரு சாதாரண மனிதனை மிகப்பெரிய புகழ் உச்சாணி கொம்புல உட்கார வச்சு அந்த பணம் தான் கொடுக்கும். பணத்தை வந்து புயல் காற்று மாதிரி கொட்டி கொடுத்துரும் சார் இவர்களுக்கெல்லாம். இதில் இன்னொரு விஷயம் கவனிங்க நல்லா. இந்த ராகு தசை வருதுன்னு வைங்க ஒருத்தருக்கு, அந்த ராகு வந்து திதி சூன்ய ராசிகளில் போய் அமர்ந்துச்சுன்னு வைங்க, திதி சூன்ய ராசியா ராசிகளாக இருந்து அந்த ராகு தசை வந்ததுன்னா கூட மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார். ஒரு கிரகம் திதி சூன்ய ராசியில அமரவே கூடாதுன்னு ஒரு ஒரு ரூல் இருக்கு இல்லையா? வக்ரம் பெற்ற கிரகங்கள் திதி சூன்ய ராசிகளில் அமர்ந்து அந்த தசா காலம்லாம் வர சொல்ல, வக்ரம் பெற்ற கிரகத்தினுடைய தசா காலம் வர சொல்ல மிகப்பெரிய ஏற்றம், பணத்தை அப்படியே அள்ளி வீசும் சார். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு சொல்ல. ஒரு திதி சூன்ய ராசியில் இப்போ ஐந்தாம் வீடு போய் திதி சூன்ய ராசியில் அமர்ந்துச்சுன்னா இவருக்கு புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்குல டேமேஜ் ஆகும்னு அர்த்தம்.
ஏன்னா ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் மிக முக்கியமான இடங்கள் சார். அந்த இடங்கள்ல உட்காரக்கூடிய கிரகங்கள் திதி சூன்ய ராசியில அமரவே கூடாது. அப்படி அந்த இடத்துல அமர்துனாக்கா இவர்களுக்கு வக்ரம் பெற்ற கிரகங்களாக இருக்கணும் அல்லது நீச்சம் பெற்ற கிரகங்களாக இருக்கணும். அப்படி நீச்சம் பெற்ற கிரகமோ வக்ரம் பெற்ற கிரகமோ அமர்ந்து அஸ்தமனம் மாற்றம் பெற்ற கிரகங்கள், அஸ்தமனம் அடைந்த கிரகங்கள் திதி சூன்ய ராசியில் இருந்தா மிகப்பெரிய நல்லவதை மட்டுமே செய்யக்கூடிய அமைப்பு சார் இது. ஒரு கிரகம் வக்ரம் பெற்று திதி சூன்ய ராசியில் அமர்ந்தால் ராஜயோகம், மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். பணத்தை புயல் காற்று மாதிரி கொடுக்காம விடாது இந்த ராகு தசை வந்ததுன்னா. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல இந்த ராகு எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார் பாருங்க, குரு எந்த இடத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார் என்று பாருங்கள். குருக்கு இரண்டாம் இடத்தில் கிரகங்கள் இருக்கிறதா, சுக்கிரனுக்கு இரண்டாம் இடத்தில் கிரகங்கள் இருக்கிறதா, லக்னாதிபதி நன்றாக பலம் பெற்று வலுவாக இருக்கிறாரான்னு பார்க்கணும். முதல்ல எட்டாம் வீட்டதிபதி வலுப்பெற்றிருக்கிறாரான்னு பாருங்க. அதனால இந்த அமைப்புகள்லாம் இருந்தால்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.